அடி கிடைக்கும் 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 கிடைக்கும். மச்சி தல இந்தா மல உன்னை பார்த்தா மனசு ஹாப்பியாச்சுடா. ரிலாக்ஸ் மாமே, ரிலீஸ் நானே, இனி ஊரே என் கிட்ட மாட்டுக்குச்சுடா. I'm a bad, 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 bad boy. I'm a bad, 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 bad boy. I'm a bad boy. I'm a bad boy. வருஷத்துல பதினாலு நான் கவர்மெண்ட் கஸ்டமர் கேட்டு பாரு. பாரு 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 கேட்டு பாரு. நல்லவனா கிடையாது, படிச்சவ பீட்ட விட்டா பிடிக்காது. காது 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 பிடிக்காது. கிளி ரவுடி மொள்ள மாறி அடகெல்லாம் சேர்ந்தா நல்ல பையன்டா. பெல்லா ரங்கா பாஷா எல்லாம் என் தோஸ்து தாண்டா, கேட்டு பாருண்டா. I'm a bad, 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 bad boy. I'm a bad, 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 bad boy. I'm a bad boy. I am a bad boy.
ஜில்லுகாத்தா வருவானே, ஜாங்கிரி போல் சிரிப்பானே, ஜீபூம்பா செய்வானே. Bad boy, bad boy, magnet கண்ணால, சாக்லேட் கண்ணத்தால மயக்கி விட்டு போறானே. Bad boy, bad boy.
என் குருதான் நம்பி யாரு என்னையோ வில்லனா மாத்திட்டாரு. எனக்குள்ளையும் எம்ஜிஆர் அப்போ அப்போ வந்து எட்டி பாப்பாரு. பாரு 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 எட்டி பாப்பாரு. இந்தா புல்லு லைஃப் சில்லு நீயும் நாட்டுல கிங்கு தானடா. மச்சி மாசி மாத்தி யோசி அட வாழ்க்கை காசு வேணும்டா. I'm a bad, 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 bad boy. I'm a bad, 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 bad boy. I'm a bad boy. I'm a bad boy.
பாடலை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சியில் இணைஞ்சிருக்கிறோம். இது உங்கள் Tamarai F M வடபோச்சி. நம்மளுடைய நேயர்களுக்காக வந்து நாங்கள் வாரந்தோறும் அப்படியே வந்துட்டே இருக்கிறோம். நம்மளுடைய நேயர்களை அப்படியே சிரிக்க வைக்கிறதுக்காக வேண்டி நம்மளுடைய தம்பி வேற சிரிச்சுட்டே இருக்கிறாரு. பார்த்தீங்கன்னு சொன்னா ஃபயாஸ் நம்மளுடைய நிகழ்ச்சியில வந்து மொக்க காமெடிலாம் போட்டுட்டே இருக்கிறோம். அடுத்ததா ஏதாவது இருக்கா நம்மளுடைய நேயர்களுக்கு, நம்மளுடைய நேயர்களை சிரிக்க வைக்கிறதுக்கு?
சலோமி, அது என்ன இப்போ மட்டும் உங்களுக்கு இந்த பாட்டுக்கு அப்புறம் உங்களோட உங்களோட எனர்ஜிலாம் அப்படியே கூடிச்சு என்ன? அப்படியே பாருங்க, நம்ம சலோமி அப்படியே அந்த பாட்டை கேட்டு அப்படியே சந்தோஷத்தில் குதிச்சுட்டு அப்படியே பாருங்க, நம்ம சவுண்டை ரொம்ப சவுண்டாக பேசுகிறாங்க. சலோமி, ஒரு பிச்சைக்காரன் ஒரு புத்தகம் ஒன்று எழுதியிருக்கான், எப்படி குயிக்காக பணக்காரனாகும் அப்படின்னு சொல்லி. அப்போ ஒரு ஆள் கேட்டிருக்காரு, அப்போ நீங்கள் எப்படி குயிக்காக பணக்காரன் ஆகணும்னு சொல்லி ஒரு டிப் சொல்லுங்க, அப்போ நீங்கள் மட்டும் ஏன் பிச்சை எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. பிச்சை எடுக்கிறது தான் பணக்காரன் ஆகிறதுக்கு முதல் வழி அப்படின்னு இருக்காரு. பாருங்க, பணக்காரன் எவ்வளோ பெரிய ஐடியான்னு சொல்லி
ஆமா, ரொம்ப ஒரு அருமையான ஐடியா சொல்லியிருக்காரு ஃபயாஸ். நீங்க அவங்களோட அப்பாட்ட காசு கட்டலாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க இந்த வேலையை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா அப்படியே வசதி உள்ளவரா ஆயிரலாம் அப்படின்றது நம்மளுடைய.
பாருங்க வியூவர்ஸ். அப்படியே நீங்கள் என்ன வேணா பேசிக்கங்க, நான் இன்னைக்கு இப்படி தான் ஃபயாஸ் அப்படியே கலாய்ச்சிட்டே இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம சலோமி அப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் நினைக்கிறேன் நம்ம கியூட் பண்ணும் அப்படியே தலையில் ஏதோ சுற்று சுற்றுன்னு சுற்றி அப்படியே ஏதோ நடந்துச்சுங்க, விட்டுருவோம் பாவம் முறைக்கிறாங்க.
ஆமா, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா நம்மளுடைய நிகழ்ச்சியில வந்து நம்மளுடைய நேயர்களுக்கு பிடித்தமான ஜாக்ஸ் எல்லாம் அப்படியே நாங்கள் தந்துட்டே இருக்கிறோம், பாடல்களை எல்லாம் அப்படியே தந்துட்டே இருக்கிறோம். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு கணவன் வந்து கேட்குறாரு, எனக்கு ஆஃபீஸில் ஒரு பிரச்சனை அப்படின்னு ஒரு மனைவி அவரோட மனைவி கிட்ட வந்து சொல்றாரு. அப்போ மனை மனைவி வந்து கேட்குறாங்க, நமக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு, இனிமேல் எதுக்கு உங்களுக்கு எனக்கு அப்படின்னு பிரித்து பேசுறீங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து கணவன் சொல்லியிருக்காரு, சரி நமக்கு ஒரு குழந்தை அப்படி பிறக்க போகுது என்னோட செக்ரட்டரி மூலமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஃபயாஸ் சிரிச்சிடலாமே, நான் சொல்றேன் மொக்க காமெடிக்கு நீங்களாவது செய்யுங்களேன் அப்படின்னு நான் சொல்றேன்.
சிரிச்சிட்டாங்க நம்ம வியூவர்ஸ் அப்படியே மொத்தமாக சேர்ந்து சிரிச்சிட்டாங்க. நீங்கள் போடுற மொக்க காமெடிக்கு அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படியே மொக்க காமெடி அடிச்சுட்டே இருக்க வியூவர்ஸ்லாம் அப்படியே பாருங்க கோவத்தில் அப்படியே
அப்படியே ஓடிடுவாங்க இல்லையா?
அப்படியே தான் இப்படியே பேசிட்டு இருந்தீங்க சொன்னா நம்ம வியூவர்ஸ் யாருமே இருக்க மாட்டாங்க, அப்படியே ஓடிடுவாங்க.
ஆமா, நம்ம பேசுற அப்படியே அந்த மொக்க காமெடிலாம் கேட்டு நம்மளுடைய நேயர்கள் தாங்க இல்லாம சூசைட் கூட பண்றதுக்கு ரெடி ஆயிருவாங்க. ஸோ நம்ம வந்து இப்போ என்ன என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம வந்து சந்தானத்துடைய ஜாக் அப்படியே பார்க்கலாமா ஃபயாஸ்?
நிச்சயமாக சலோமி, அதை பாருங்க, ஏன் உங்களுக்கு சந்தானத்தை ஜோக்கெல்லாம் அப்படியே ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு?
சந்தானத்தை வந்து அதான் பாத்தீங்கன்னு சொன்னா சந்தானம் வந்து ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட் கேரக்டர் இல்லையா? அவர் வந்து இந்த சும்மா பேசினா கூட சும்மா பேசினா கூட நம்ம வந்து வாய் விட்டு சிரிக்கக்கூடிய மாதிரி அவர் ஜோக்ஸ் அவர் வந்து சொல்லுவாரு.
அதாவது நம்ம பொண்ணுங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் பொண்ணுங்களுக்கு இப்போ சந்தானத்தை ரொம்பவே பிடிக்குது. அதுலேயும் பாருங்க, நம்ம கியூட் பொண்ணு சலோமிக்கு ரொம்பவே பிடிக்குது. காரணம் என்னவா இருக்குன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. நம்ம எமக்கு எதுக்குங்க வம்பு, அப்படியே விட்டுறலாம்.
ஆமா, அப்படியே சந்தானத்துடைய காமெடி தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சியில் இணைவோம். இது உங்கள் Tamarai F M இன் வடபோச்சி.
வணக்கம் அக்கா. ஆ, சாப்பிடும் போது யாரும் எந்திரிக்க கூடாது, உட்காருங்க. எல்லாரும் நல்லா சாப்பிட்டுட்டு தான் போகணும். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா? வாத்தா நல்லா இருக்கியா? வாங்க வாங்க வாங்க, போயிட்டு வாங்க. வாங்கம்மா, வீட்டுல சௌக்கியமா? போயிட்டு வாங்க. வணக்கம் வணக்கம் ஐயா. வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா? பெரியப்பா ரொம்ப கலப்பா இருக்கு, இவங்க எல்லாம் இதே மாதிரி நாளைக்கு வர சொல்லு.
முன்னூறு. போங்க போங்க, மிச்சமெல்லாம் நாளைக்கு. ஒரு நாளைக்கு முன்னூறு வேட்டி சேலை தான் கொடுக்க முடியும்.
ஆ போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. வணக்கம். வித்ராதையா, நாளைக்கு இதை வச்சுதான் பில்டப் பண்ணணும்.
ஏடா மகனே, எதுக்குடா இம்புட்டு விளம்பரம்?
ஆ பெரியப்பா, ஊருக்குள்ள பெரிய மனுஷன்னா மூக்கு கீழே காக்கா பறக்கிறது மாதிரி மீச மட்டும் வச்சுக்க கூடாது. இப்படி எல்லாம் டபுள் பாஸ் வேலை காமிச்சாதான் பயக மிரள்வாங்க. நம்மள எதுக்குமே கூப்பிடலன்னு வச்சுக்க, பாலடைஞ்ச கோயிலுக்கு சுண்ணாம்பு அடிச்சு கும்பாபிஷேகம் நடத்தணும். எப்படி? ஆமா, நேத்து ஸ்கூல்ல ஆயிரம் நோட்டு புத்தகம் கொடுத்தேனே, என்ன சொன்னாங்க?
ஒரே ஒரு நோட்டு புஸ்தகம் தானே, ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
விடியா, ஊருக்குள்ள அவன் சாதி சண்டை சொத்து சண்டை ஊரே பிரிஞ்சு கிடக்கு. என் மூஞ்சில காரி துப்புறதுக்காக ஊரே ஒண்ணு சேர்த்து நினைச்சு சந்தோஷப்படியா.
சை, நம்ம வம்சத்துல இவன் ஒரு டைப்பா இருக்கானே.
சரி நேரமாச்சே, போய் வாகனத்தை வண்டி எடுக்க சொல்லு. போ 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 போ.
டேய் மயில் வாகனம், வண்டி எடுறா.
என்ன முதலாளி ஒரே யோசனையா இருக்கீங்க?
ஆனா ஒண்ணும் இல்ல வாகனம், எனக்கு அஞ்சலிக்கு இப்ப கல்யாணம் ஆக போகுது. இந்த முத ராத்திரின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அத பத்தி அரசல் புரசலாம் எனக்கு தெரியும். இருந்தாலும் சின்ன சின்ன சந்தேகம் இருக்கியா?
ஐயோ, அதுக்குதான் சினிமா படம் எடுக்கிறாங்கல்ல, பார்க்க வேண்டியதானே.
ஆட போ பெருசு. ஃபர்ஸ்ட் நைட் சீன்ல என்ன காட்டுறாங்க? பொண்ணு சோம்பு எடுத்துட்டு வரும், இல்ல அவன் எடுத்துட்டு வருவான். கொஞ்ச நேரம் கழிச்சு சோம்பு கீழே உருண்டுகிட்டு இருக்கும். விடிஞ்சதுக்கு அப்புறம் பூ கசங்கி இருக்கும், பொட்டு அழிஞ்சிருக்கும். தெரியாம தான் கேக்குறேன், முத ராத்திரி பூரா அந்த பூவையும் பொட்டையும் போட்டு அப்படி என்னத்தாயா பண்ணுவாங்க?
ஐயோ, இந்த விஷயத்துல நீங்க இன்னும் பச்சை புள்ளையாவே இருக்கீங்க. நம்ம ஊர் மல்லிகா தேட்டர்ல அஞ்சரைக்குள்ள வண்டின்னு ஒரு படம் ஓடுதான். ஏற்கனவே படம் ரொம்ப ஓவரா, அதுல ரெண்டு பிட்ட வேற ஜாயின் பண்ணிருக்காங்க. இப்ப அந்த படத்தை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ள சந்தேகத்துல கிளியர் பண்ணிக்கலாம்.
வாகனம் ஊருக்குள்ள நான் ஒரு பவுசான ஆளு, பல பேர் பார்க்க பலான படம் பார்க்க வந்தனா பாக்குறவங்க தப்பா பேச மாட்டாங்க
ஐயோ, அதுக்குதான் காலை காட்சிக்கு அந்த ஓனர் கிட்ட சொல்லியாச்சு, எல்லா டிக்கெட்டும் மடக்கியாச்சு. போக வேண்டியது, காசு கொடுக்க வேண்டியது, படம் பார்க்க வேண்டியது, என்ஜாய் பண்ணுங்க முதலாளி.
அப்படிங்கிற.
ஆமா.
சரி வண்டியை கிளப்பு.
முதலாளி நில்லுங்க நில்லுங்க. இப்ப போங்க.
ஏன் வாங்கணும்? ஊருக்குள்ள நான் ஒரு விஐபி, விபச்சார கேஸ்ல மாட்ட கைதி மாதிரி இப்படி கூட்டிட்டு போறியே, இது நல்லாவா இருக்கு?
உள்ள போங்க, இன்னும் நல்லா இருக்கும். நட்ட நடுவுல உட்கார்ந்தாதான் படம் நல்லா தெரியும். உட்காருங்க உட்காருங்க. ஏய் ரங்கா, படத்தை போடுறா.
யோ வாகனம், என்ன எடுத்தோன்ன படத்தை போட்டாங்க, இந்த எழுத்தெல்லாம் போட மாட்டாங்களா?
விட்டா சென்சார் சர்டிபிகேட்ல கேப்பீங்க போல இருக்கு, பாருங்க.
யோ என்னையா சவ சவ சவன்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த முத ராத்திரிக்கு சம்பந்தமான விஷயம் எப்பயா வரும்?
விட்டு தானே இடையில சொருகி இருப்பாங்க, வரும் இருங்க.
ஓ
இத வந்துட்டான்ல வந்துட்டான்ல,
யோ அவன் வந்து என்னையா பிரயோஜனம், அவன் எப்பயா வருவான்?
அங்க வந்துட்டா பாருங்க.
வாகனம் நாயா நான் தண்டியா இருக்கிறா இவளாயா?
உருவமா முக்கியம். ஆரம்பிச்சுட்டாங்களே ஆரம்பிச்சுட்டாங்களே. முதலாளி முதலாளி, போன் பண்ணணும், போனை கொஞ்சம் தரீங்களா?
யோ கேக்குற நேரமாயா இது? என்னை தவிர வேற எதை வேணாலும் எடுத்துட்டு போயா.
ரொம்ப நன்றி முதலாளி.
ஐய்
பாருங்க, ஏண்டா ஒரு ஆயிரம் ரூபாய் கேட்டதுக்கு என்னை எந்த ஓட்டு ஓட்டுன? இப்ப வைக்கிறேன்டி ஆப்பு. Hello police station,
எங்கேயா இருக்கேன்?
உள்ளதான் இருக்கேன், அரெஸ்ட் பண்ணுங்க.
You are under arrest.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு,
பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு
எனக்கு அந்த எங்க போற?
முதுகு மட்டும்தான் தெரியுது.
அதுக்காக ஸ்கிரீனுக்கு பின்பக்கம் போய் பார்க்க போறியா?
ஆமா,
அல்ப அங்கிட்டு போய் பார்த்தாலும் இம்புட்டு தான் தெரியும்.
அப்ப நான் இங்கிட்டு இருந்தே பாத்துக்கிறேன்.
என்னை அரெஸ்ட் பண்ண போறியா?
சீச்சி, அந்த மடத்தனமான காரியத்தை நான் பண்ணவே மாட்டேன். இப்பேற்பட்ட நல்ல சந்தர்ப்பத்தை வழங்கின உங்களுக்கு காலம் முழுக்க நான் நன்றியுள்ளவனா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். வெளியில ஒருத்தன் இருக்கானே,
யாரு அந்த நார கொக்கா?
ஆமா, அவனை நீங்க நம்பாதீங்க.
ஏன்
எனக்கு போன் பண்ணி உங்களை அரெஸ்ட் பண்ண சொன்னதே அவன் தான்.
அப்புறம் இன்னைக்கு லீவா?
ஆமா ஆமா, எஸ்.
ஸ்ட்ரைட்டா வீட்டுக்கு தான்.
இன்ஸ்பெக்டரியா, எங்க முதலாளி அரெஸ்ட் பண்ணிடாதீங்க. அவர் முட்டிக்கு முட்டி தட்டி தெரு தெருவா நாய் மாதிரி எடுத்துட்டு போயிடாதீங்க. அவர் சட்டியோட நிக்கிற போட்டோ சாயங்கால பேப்பர்ல வந்துடக்கூடாது. அதை நான் அனுமதிக்க மாட்டேன், அனுமதிக்க மாட்டேன், அனுமதிக்கவே மாட்டேன்.
வாகனம் மயில் வாகனம் எந்தரா செல்லம் என்ன
விசுவாசம் முதலாளி, விசுவாசம். பத்து வருஷமா உங்க வீட்டு உப்ப தின்றுக்கல
சோறு போறது முன்னாடி ஏன்டா உப்பள்ளி தின்ன?
முதலாளி.
டேய், பிஞ்சு போன கோவணமா இருந்துட்டு பின் லேடன் ரேஞ்சு பிளான் பண்றீங்களோ? நீ எல்லாம் டம்ளரை வச்சு சொம்பு தான் எடுப்ப, நாங்கெல்லாம் வெத்தலைய வச்சு பித்தளையே எடுப்போம். இன்ஸ்பெக்டர், படத்துல சென்டிமெண்ட் ஆக்ஷனும் மிஸ்ஸிங் இல்ல.
ம் ஆமா,
சென்டிமெண்ட் அவன் காமிச்சிட்டான், ஆக்ஷனை நீங்க காமிச்சிருங்க. நல்ல பிட்டா பார்த்து நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஓகே.
காப்பாத்துங்க, ஐயோ போயிடாதீங்க முதலாளி.
அப்படி ஒரு சந்தனத்துடைய அட்டகாசமான காமெடி பார்த்துட்டு மீண்டும் நிகழ்ச்சியில் இணைஞ்சிருக்கிறோம். இது உங்கள் Tamarai F M வடபோச்சு.
வட போச்சு
வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து நாங்கள் ரொம்பவுமே ஒரு என்ன சொல்கிறது, அதாவது வந்து ஆமாம், இன்றைக்கு வந்து நம்ம நிறைய நிகழ்ச்சி வந்து அப்படியே நிறைவு செய்கிற நேரத்துக்குள்ளேயும் வந்துட்டோம் இல்லையா ஃபயாஸ்?
அட்டகாசமான. ஆமாம் சலோமி, பாருங்க நம்ம இந்த ஒன் ஹவர் இன்னைக்கு எப்படி போணுச்சுன்னு அப்படின்னு கூட தெரியல. இன்னைக்கு கூட குயிக்காக டைம் ஓடின மாதிரி இருக்குது. நம்ம வியூவர்ஸ்லாம் பாவம், என்னப்பா ப்ரோக்ராம் முடிக்க போறீங்களா அப்படின்னு சொல்லி ஏக்கத்தில் இருக்காங்க. என்ன சொல்லுமே, ப்ரோக்ராமை முடிச்சிடலாமா இல்லை இன்னும் கொஞ்சம் தொடருவோமா? பாவம் இல்லையா நம்ம வியூவர்ஸ்லாம், என்ன பண்ணுவோம்?
ஆமாம், வந்து அவங்க வந்து இப்போ என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. ஃபயாஸும் ஷலோமியும் போக போகிறாங்கன்னு சொன்னோடனே ரொம்பவும் சந்தோஷப்பட்டுருவாங்க. ஸோ வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுடைய நிகழ்ச்சியில் வந்து நாங்கள் வந்து நம்மளுடைய நேயர்களுக்கு பிடித்தமான காமெடி பாட்டு அப்படி எல்லாத்தையும் தந்துட்டே இருந்தோம். இப்போ வந்து நம்மளுடைய ஃபயாஸ் வந்து ஏதாச்சும் நாட்டுக்கு சொல்ல வர்றீங்களா?
இல்லை, நான் நாட்டுக்கு நிறைய கருத்து சொல்லிட்டேன் சொல்லாமே இருந்து உங்கள் உங்கள் சைட்டில் இருந்தால் ஏதாவது எதிர்பார்க்கணும். நான் நான் நாட்டுக்கு நிறைய கருத்து சொல்லிட்டேன் தானே. உங்கள் சைட்டில் இருந்தால் ஏதாவது ஒரு மதிக்கத்தக்க கருத்துக்கள் வந்தால் நம்ம ரசிகர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
அப்படி இருக்கும் அப்படின்னு நம்முடைய ஃபயாஸ் வந்து சொல்கிறாரு. ஓகே ஓகே ஓகே, நானே அப்படியே கடைசி நிகழ்ச்சி நிறைவு செய்கிறப்போ வந்து ஒரு மொக்க காமெடி அப்படியே போட்டு போட்டுட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். கணவன் வந்து கேட்குறாரு, பக்கத்து வீட்டு மாமியோட ஏன் காரணம் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு அவரோட மனைவி கிட்ட வந்து கேட்குறாரு.
ஆஹா,
இந்த இப்படியான விஷயங்கள் தான் ஃபயாஸ் கூடுதலாக நட இடை நட நட நடைபெறுறது.
சொல்லுங்க சொல்லுங்க. இல்லை, இப்படியான விஷயங்கள் இன்னைக்கு பேசுறதுல கொஞ்சம் சுவாரஸ்யம் கூட இருக்கு எனக்கு கொஞ்சம்.
ஆ அப்போ வந்து அவர் வந்து கேட்டிருக்காரு, ஏன் பக்கத்து மாமியோட பக்கத்து வீட்டுக்கார மாமியோட காரணமே இல்லாமல் எதுக்கு சண்டை போடுற அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு வந்து மனைவி சொல்லியிருக்காங்க, நான் என்னங்க பண்றது, அவங்க அசப்புல அப்படியே உங்க அம்மா மாதிரியே இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு.
பாருங்க, அப்படியே அஸ்கி வாய்ஸ்ல அப்படியே பேசிட்டாங்க. நம்ம சலாமில இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே இதாங்க. அப்படி நல்லா பேசிட்டு இருப்பாங்க, இடையில பாருங்க அந்த அஸ்கி வாய்ஸ் அப்படியே போட்டு நம்ம ப்ரோக்ராம் அப்படியே சுதப்பிடுவாங்க. ஆனால் பாருங்க, இன்னைக்கு சலாமி வந்ததுலேருந்து ரொம்ப நம்ம ப்ரோக்ராம் அப்படியே பிச்சு உதறாங்க. என்னவா இருக்குன்னு தான் தெரியும்.